ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டி இட்லி பண்ண போகிறாங்க. இட்லிக்கு அரிசி ஊற போட்டு அரைச்சி எப்படி பண்ணுறதுன்னு போட போகிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா அரிசி ஊற போட்டு எப்படி அரைக்கிறது மாவு அப்படின்னு சொல்லி பக்குவம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த ரெசிபி போடுறேன். நான் வந்து அஞ்சுக்கு ஒன்று போடுவேங்க. அஞ்சுக்கு ஒன்று போடுவேன். பச்சரிசி ஒரு டம்ளர் போடுவேன். சில டயத்தில் பச்சரிசி ரேஷன் அரிசி இருந்துன்னா போடுவேன். அதில் அன்றைக்கி வெறும் இட்லி அரிசி தான் போட்டு அரைப்பேன். நல்லா சாஃப்டாக வரும். பச்சரிசி ஒரு டம்ளர் கூட நீங்கள் ஆட் பண்ணாலும் நல்லா பஞ்சு மாதிரி வரும் இட்லி. தோசையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி வெறும் இட்லி அரிசியில் தான் நான் பண்ண போகிறேன். கடையில் வாங்கின அரிசி தான், ரேஷன் அரிசி இல்லை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கடையில் வாங்கி நான் அப்படியே வச்சுருவாங்க. அப்படி பையோடு வச்சுருவேன் கட் பண்ணி. அஞ்சு டம்ளர் அரிசி எடுக்க போகிறேன். இந்த டம்ளருக்கு மேலே வரைக்கும் வச்சு எடுங்க அரிசி. எண்ணெய் இழந்தாலும் மேலே வரைக்கும் வச்சு எடுக்கணுங்க. நாலு அஞ்சு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடணும். உளுந்து வந்து ஒரு டம்ளர் ஆட் பண்ணணும். ஒரு டம்ளர் மேலே வரைக்கும் எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இல்லை இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம அரைக்கிற பக்குவத்தில் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வர்றது. அப்புறம் புளிக்கவும் செய்யணும். புளிக்காமல் வச்சாலும் இட்லி வந்து கல் மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்படி அரைக்கிறதுன்னு நினைக்க காட்டுதேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணால் பாருங்கள், இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும். எல்லாருமே பண்ணலாம். இது ஊற போட்டுக்கலாம். இப்போ உளுந்து வந்து எடுத்தாச்சு. ரெண்டு மணி நேரம் தான் ஊற வைக்கணும். இங்கே நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம்னு ஊற வைக்கக்கூடாது. அரிசி ரெண்டு மணி நேரத்தில் ஊறிடும். உளுந்தையும் நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு வேண்டாம். உளுந்து கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிடுதேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உளுந்தை வந்து நல்லா கழுவணும். கழுவுனா தான் இட்லி வந்து நல்லா வெள்ளை வெள்ளையன்னு வரும். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா வந்து நாலஞ்சு மட்டும் கழுவணும். கழுவி நம்ம ஊற வைக்கணும். நாலஞ்சு மட்டும் கழுவிடலாம். அதே மாதிரி அரிசியும் நல்லா தேய்ச்சி கழுவுங்க. அரிசியும் நல்லா கழுவுனீங்கன்னா இட்லி வந்து உங்களுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க. அல்லாட்டாக்கா கலனி கலரில் மங்கலாக இருக்கும் இட்லி வந்து. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இட்லி வந்து சூப்பராக கிடைக்குங்க. சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் ஃபாலோ பண்ணி போடுங்க. இப்போ கழுவி எடுத்துக்கலாம். அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க.
நல்லா கழுவி எடுத்தாச்சு. ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். நான் இப்போ ஈவினிங்கில் வந்து மூன்றரை மணிக்கு ஊற போட்டிருக்காங்க. ஆறு மணிக்கு நான் அரைப்பேன். ஆறு மணிக்கு அரைச்சோம்னா காலையில் புளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உளுந்தே நல்லா கழுவியாச்சு. தண்ணி வந்து இப்படி தெளிஞ்சால இருக்கணும். இதாக இருக்குது பாருங்க. நல்லா கழுவி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லா தெளிஞ்சால இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. இதை மூடி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கம்பு, கேப்பை, அப்புறம் சோளம், அரிசி, சாமை இதெல்லாம் போட்டு அரைக்கலாங்க. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டம்ளர் போடுங்க. அஞ்சு டம்ளர் வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் உளுந்து போட்டு அரைச்சி இட்லியை வைங்க. அவ்வளோ சூப்பராக கிடைக்குங்க. இட்லியை வைக்கலாம், தோசை சுடலாம், பணியாரம் சுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பம் கூட சுடலாம் நீங்கள், நல்லா வரும். அதுக்கு வந்து பச்சரிசி போடணும். நம்ம கேப்ப மாவும் பச்சரிசியும் போட்டு அரைச்சோம்னா ஆப்பம் சுடலாங்க. ரொம்ப நல்லா வரும். நல்லா ஊறட்டும், நம்ம அரைச்சிக்கிடலாம். மாவு வந்து நம்ம தண்ணி தொளிச்சு தொளிச்சு அரைக்கணும். ஒரு மூச்சு நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு அரிசிலையும் சரி உளுந்துலையும் சரி, அரிசியில் வந்து கொஞ்சம் தண்ணி சிக்காமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைக்கணும். உளுந்தில் வந்து நம்ம தண்ணி தொளிச்சு தொளிச்சு அரைச்சோம்னா நல்லா தவங்கட்டி கணக்காக வருங்க. மாவு வந்து நல்லா உப்பி வரும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றாதீங்க. ஊற்றுனீங்கன்னா அப்படியே மாவு அமுங்கிரும், பொங்காது உங்களுக்கு. அதனால் நான் இப்போ சொல்கிற பக்குவத்தில் அரைங்க. அரைக்கும் போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஊறட்டும். உளுந்து நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம கிரைண்டரில் அரைக்க போட்டுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அரைக்க போட்டாச்சு. இப்போ அரை டம்ளர் தண்ணி வச்சுக்கிடுதேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் ஒன்று போல் அரைக்கிறதுக்காண்டி அரை டம்ளர் ஊற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி தொளிச்சு ரெண்டு டைம் ஊற்றணும். ரெண்டு டைம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு நல்லா பக்குவமாக அரைஞ்சி வந்துடுங்க. ரொம்ப ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படியே கூப்பினி மாதிரி ஆயிருங்க. உளுந்தது வந்து பொங்காது உங்களுக்கு. அதனால் ஃபஸ்ட் நம்ம போட்ட உடனே கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா நல்லா மாவு பொங்கி வரும். இப்போ அரையிட்டோம். மாவு கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் அரையட்டும். நம்ம அப்புறமா ஒரு அரை டம்ளர் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். மாவு நல்லா வ அரைஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி அரையணும். அரைச்ச முறை வலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் மாவு வந்து இட்லி நல்லா இருக்குங்க. வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சு. மாவை வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த டப்பாவில் வலிச்சு வச்சுக்கலாம். இப்போ உளுந்த மாவு வலிச்சாச்சுங்க. அரிசி ஆட் பண்ணிடலாம்.
நம்ம கொஞ்சோண்டு அரிசியை போட்டு தண்ணி ஊற்றி விடணும். நல்லா சிக்கிரும், அரைக்காது. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க அரிசியை ஆட் பண்ணிடலாம். இதோட மூடி வந்து மேலே கிடக்குங்க. அதை மூடி வைக்க மாட்டேன், சூடாகும் மாவு, அதனால மூடி வைக்க மாட்டேன். ஓப்பன் பண்ணி வச்சு தான் நான் அரைப்பேன். மூடாமல் அரைங்க. இன்னைக்கு கிரைண்டரில் மாவு அரைச்சாலும் மூடாமல் அரைங்க. மூடி வச்சீங்கன்னாக்கே அவங்களுக்கு வந்து சூடாயிருங்க மாவு வந்து ரொம்ப. இது வந்து கீட்டு பூரா வெளியில் போகும். நல்லா அரைக்கிட்டு நம்ம வலிச்சுக்கிடலாம். அரிசி மாவு நல்லா அரைஞ்சிருச்சு, நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக அரைக்கணுங்க. திக்காக அரைச்சிட்டு நம்ம கிரைண்டரை கழுவி ஊற்றும் போது தண்ணி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வலிச்சு எடுத்தாச்சு. கிரைண்டரை கழுவி தண்ணி ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு நீங்கள் மாவுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் போடுவேன் ஒரு கிலோ அரிசிக்கு. கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். கரைச்சி வச்சுக்கலாம். சிலவங்க கைக்கு வந்து சீக்கிரம் புளிச்சிரும் மாவு வந்து, சிலவங்க கைக்கு வந்து புளிக்காதுங்க. எனக்கு புளிக்காது, நார்மலாக கரெக்டாக பொங்கி வந்துடும். இந்த மாதிரி இருக்கணுங்க மாவு வந்து இந்த திக்கில் இருக்கணும். நம்ம பிரிச்சுக்குள்ள வச்சோன்னா ரொம்ப கட்டியாயிரும். காலையில் எடுத்து அவிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கோங்க. அரைச்சி முடித்த உடனே நம்ம சிக்கன் மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சோம்னா அந்த ஹீட்டு பூரா வெளியில் போயிருங்க. சூடாக இருக்கும் மாவு வந்து. இந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி வைங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஆற விட்டு மாவு ஆற விட்டு மூடி வச்சுக்கலாம். சூப்பராட்டு மாவு அரைச்சி எடுத்தாச்சு. மறுநாள் காலையில் இட்லியை வச்சு பார்க்கலாங்க. காலையில் ஒரு ஆறரை மணிக்கு திறந்து பார்த்தா நல்லா பொங்கி இருந்துச்சுங்க மாவு, புளிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம மாவு இட்லியை வச்சோம்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வருங்க. நல்லா அழகாக பொங்கி இருக்கு பாருங்க. நம்ம அப்படி அடித்த உடனே வேண்டாம், அப்படியே கோரி ஊற்றினா மாவு வந்து நல்லா பூ மாதிரி வருங்க. இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி. லேசாக அடித்து விட்டுக்கோங்க. அடித்து விட்டுட்டு நம்ம தேவையான மாவை எடுத்துகிட்டு பாக்கியை பிரிட்ஜில் வச்சுக்கலாம். தேவையான மாவை நான் வெளியே எடுத்திருக்கேன். இப்போ மூடி பிரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இட்லி கடாயில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். தட்டில் வந்து எண்ணெய் தடவிடலாங்க. துணி போட்டு அவிக்கிறதா இருந்தாலும் அவிக்கலாம், எண்ணெய் தடவி அவிக்காத இருந்தாலும் அவிக்கலாம். ரெண்டுமே நல்லா வரும்.
மாவு வந்து தட்டில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு ஊற்றினா போகிறோங்க. முக்காது ஊற்றிக்கங்க. இட்லி பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்குங்க அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு. ஒரு கரண்டி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரே அளவில் ஊற்றுங்க. ஒன்று போல் பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க இட்லி வந்து. இப்போ இட்லி குக்கரில் வச்சுக்கிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அவிய விடுங்க, நல்லா அவிஞ்சிரும். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் வச்சாக்கே சீக்கிரம் அவிஞ்சிருங்க. பத்து நிமிஷம் கூட ஆகாது. இட்லி நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எப்படி பாட் பாட்டாக வருது பாருங்கள். மல்லிகைப்பூ இட்லி வச்சாச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்குங்க இட்லி வந்து. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சூப்பராகிட்டு இட்லியும் சாம்பாரும் பண்ணியாச்சுங்க. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பராகிட்டு இட்லி பண்ணியாச்சுங்க. சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காண்டி தான் ரெசிபி போட்டிருக்கேன். பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா பிச்சிப்பு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.